வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வந்து இனிமேல் அவர்களுடைய பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் தேவைப்படுமா? இந்த பிறப்பு சான்றிதழ் வந்து இனிமேல் யாருக்கெல்லாம் கட்டாயம் தேவைப்படும், யாருக்கெல்லாம் கட்டாயம் தேவைப்படாது, இந்த பிறப்பு சான்றிதழுக்கு பதிலாக மாற்று ஆவணங்களை வந்து எதெல்லாம் இனிமேல் பயன்படுத்திக்கலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்தியாவை பொறுத்தவரை இந்த டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் எப்படி ஒருத்தர் வந்து வாகனம் ஓட்ட முடியாதோ அதே போல் இந்த Passport இல்லாமல் ஒரு நபர் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து செல்ல முடியாது. நமது இந்திய Passport சட்டம் 1980ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த புதிய சட்ட விதியின்படி நீங்கள் வந்து 26/1/1989ஆம் ஆண்டோ அல்லது அதற்கு பிறகு நீங்கள் பிறந்திருந்து நீங்கள் வந்து ECR பாஸ்போர்ட்டுக்கோ அல்லது ECNR பாஸ்போர்ட்டுக்கோ அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை வந்து நமது மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதே நீங்கள் வந்து 26/1/1989க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து Passport எடுப்பதற்கு வந்து உங்களுடைய பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அவர்கள் கொண்டு வந்த இந்த புதிய சட்டத்தின்படி இந்த 26/1/1989ஆம் ஆண்டோ அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு 60% பேருக்கு வந்து கட்டாயம் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எளிதாக இந்த பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிட்டாங்க. ஒருவேளை இல்லாதவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அவர்கள் வசிக்கக்கூடிய அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் வந்து இந்த பிரமாண பத்திரங்கள் வந்து தாக்கல் பண்ணி அதன் மூலியமாக இந்த பிறப்பு சான்றிதழை வாங்கி அதுக்கு பிறகு இந்த பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. இது தொடர்பாக பொதுமக்களுடைய கஷ்ட சூழ்நிலைகளை புரிந்து கொண்ட நமது மத்திய அரசு வந்து கடந்த 2016ஆம் ஆண்டு ஒரு புதிய சட்டத்தை வந்து பாஸ்போர்ட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த புதிய சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து 26/1/1989ஆம் ஆண்டோ அல்லது அதற்கு பிறகு பிறந்திருந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் இல்லை. அதற்கு பதிலாக நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, உங்களுடைய 10th 12th mark list, உங்களுடைய டிசி, இது எதையாவது ஒன்றை கொடுத்து நீங்கள் அடையாள சான்றிதழாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை வந்து நமது மத்திய அரசு வந்து கொண்டு வந்துட்டாங்க.
அதுக்கு பிறகு உங்களுடைய பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் இல்லை. இது போன்ற ஏதாவது ஒரு அடையாள சான்றை கொடுத்து இந்த பிறப்பு சான்றிதழுக்கு பதிலாக இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை வந்து நமது மத்திய அரசு வந்து 2016ஆம் ஆண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த 2016ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட புதிய Passport சட்டத்தின்படி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து 26/1/1989ஆம் ஆண்டோ அல்லது அதற்கு பிறகு நீங்கள் பிறந்தவராக இருந்து நீங்கள் வந்து புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பிறப்பு சான்றிதழுக்கு பதிலாக மாற்று ஆவணங்களை வந்து எதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய Aadhaar card, PAN card, voter ID, driving licence, school TC, 10th 12th mark list, காலேஜுடைய mark list, இது போன்ற ஏதாவது ஒரு அடையாள சான்றை பயன்படுத்தி உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து எளிதாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை வந்து நமது மத்திய அரசு கடந்த 2016ஆம் ஆண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி உங்களுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் இல்லை அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தகவல் வந்து நம்மள ரொம்ப பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. ரொம்ப பேர் இன்னும் Passport வந்து எடுக்காமல் இருக்காங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் இல்லை, அதனால் வந்து நான் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த 2016ஆம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் உண்மை. இந்த 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ண அப்படின்னா உங்களுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் இல்லை. அதனால் நீங்கள் இப்போவே உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை அப்படின்னா நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமது மத்திய அரசு கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு புதிய சட்டத்தை வந்து பாஸ்போர்ட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டமானது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து 1 அக்டோபர் 2023ஆம் ஆண்டுக்கு பிறகு நீங்கள் பிறந்திருந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே கம்பல்சரி பிறப்பு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் பிறந்த தேதி வந்து 1 அக்டோபர் 2023 அன்றோ அல்லது அதற்கு பிறகு நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே பிறப்பு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய ரூல்ஸை வந்து நமது மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.